Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம 3 ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் பார்க்க போகிறோம். ஆனியன் போண்டா, cauliflower bajji, அப்புறம் பாலாடையில் ஒரு சாண்ட்விச் பார்க்க போகிறோம். ஸோ ஆனியன் போண்டாக்கு நீட்டாக ஆனியன் கட் பண்ணி அதோட உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் அதோட பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஆனியன் ஒன்று ஒன்றா உதிர்ந்து வரும். அது அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். மாவு ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா பரவலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். அந்த ஆனியன்லேயே தண்ணி இருக்கும்ல, அதில் பிசைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தெளித்து பிசைங்க. அவ்வளோதான், நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே பக்கோடாவாக கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி உருண்டைங்களாக்கி போண்டாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இது நம்ம ஊர் டீ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருப்பாங்க. வெறும் ஆனியன் தான், அதோட வேறு எதுவும் கிடையாது. கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதை தவிர பொட்டேட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு நம்மளோட போண்டா. அடுத்து நம்ம வந்து பஜ்ஜி பார்க்கலாம். cauliflower bajji. Cauliflower இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து காலிஃப்ளவர் போட்டுட்டு அதில் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே குக் பண்ணாதீங்க, காலிஃப்ளவர் குழஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் போட்டு குக் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே குக் பண்ணாதீங்க. கொதி வந்ததுமே மூடி போட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு பஜ்ஜிக்கு தேவையான ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, காஷ்மீரி சில்லி பவுடர், ஜீரகம், பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா போட மறந்துருக்கேன், லாஸ்ட்டில் சேர்த்துருவேன்.
இதுக்கு கலர் எதுவுமே நான் போடலை. காஷ்மீரி சில்லி பவுடரில் இருக்கிற கலரே நமக்கு போதும். தண்ணி ஊற்றி நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, முக்கி போடுற அளவுக்கு பண்ணணும், இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம காலிஃப்ளவர் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதோட கறி மசாலா நான் போடலைன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாம், அப்போ வாசனையாக இருக்கும் பஜ்ஜிக்கு. காலிஃப்ளவர் பஜ்ஜிக்கு கறி மசாலா போட்டால் நல்லாயிருக்கும், மற்ற பஜ்ஜிக்கு வேண்டாம். இதோட காலிஃப்ளவர் போட்டு முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டுட்டு நம்மளோட காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இது ப்ரெட் சாண்ட்விச் பார்க்கலாம். அதை பாலாடை போட்டு நான் செய்ய போகிறேன். சீஸ் போடுவாங்க, என்னெல்லாமோ சாஸ் போடுவாங்க. அதெல்லாம் போடாமல் நம்ம வீட்டில் என்ன வச்சுருக்கிறோமோ அதை வச்சு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாலாடை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே கலெக்ட் பண்ணி வைப்பேன். பாலாடைங்க வர வர ஒரு டப்பாவில் போட்டு கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். தேவைப்படும் போது எடுத்துக்க, எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு. அப்படியே மிக்சியில் போட்டுட்டு இது கூட புதினா வச்சுருக்கிறேன், கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புதினா, உப்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க, பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். இதோட நான் வந்து ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி மூணும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட அந்த பேஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சாண்ட்விச் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அந்த ப்ரெட்டில் வச்சுட்டு இன்னொரு ப்ரெட் வச்சு மூடி டோஸ்டர் வச்சுருக்கிறேன், அதிலே செஞ்சுக்கலாம். இல்லை டோஸ்டர் இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணிக்கோங்க.
லைட்டாக மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஆயில் இல்லைன்னா நெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க, போதும். பாலாடை நல்லா போட்டிருக்கனால நல்லா க்ரீமியாக இருக்கும் உள்ளே. அதனால் ஆயிலெலாம் நிறைய ஊற்ற தேவையில்ல, லைட்டாக மட்டும் ஊற்றிக்கோங்க. டோஸ்டர் இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லே போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணும் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.